Hello friends, வணக்கம். Welcome back to Happy Home Makers channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாமே நல்லா கழுவி தொடச்சி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நம்ம மேல் பாகம் மட்டும் இப்படி சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த Tomato ketchup செய்வதற்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ அளவுக்கு நாட்டு தக்காளியும் அரை கிலோ அளவுக்கு பெங்களூர் தக்காளியும் எடுத்திருக்கேன். இந்த ரோமா டொமேட்டோஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து நல்லா சதப்பத்தாக இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு அந்த பல்ப் நிறைய கிடைக்கும். அந்த புளிப்புக்காக நான் இந்த நாட்டு தக்காளியும் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் ஃபுல்லுமே கூட பெங்களூர் தக்காளியில் கூட செய்யலாம். அரை கிலோவுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் கணக்கு. ஸோ இப்போ நம்ம ஒரு கிலோ எடுத்திருக்கிறதுனால நாலு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை கிலோவுக்கு வந்து நாலு பல்லு பூண்டு கணக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பூண்டு எடுத்திங்கன்னா போகிறோம். இப்போ நம்ம ஒரு கிலோ எடுத்திருக்கிறதுனால நான் எட்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை பூண்டு விருப்பம் இல்லை அப்படின்னா, பூண்டு வெங்காயம் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஒமிட் பண்ணிட்டு கூட பண்ணலாம். இப்போ இதை வந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சு இதை வந்து நாலு விசில் வச்சு எடுக்க போகிறேன். இந்த தக்காளிகள் வந்து நாலு விசில் ரெடி ஆகிறதுக்குள்ளார நம்ம இந்த ஸ்பைஸ் மிக்ஸை ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் போட போகிற இந்த வாசனை பொருட்கள், இந்த மசாலா சாமான் எல்லாமே நம்ம வந்து ஒரு பைக்குள்ளே போட்டு போட போகிறோம். ஏன்னா நம்ம அதை ரிமூவ் பண்ணிட போகிறோம். அதை வேக வச்சு கொஞ்ச நேரத்தில் ரிமூவ் பண்ணிட போகிறோம். அதனால இந்த மாதிரி இந்த சுருக்கு பைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு துணி பையை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளார தேவையான எல்லாத்தையும் போட்டு நம்ம இறுக்கி மூடி உள்ளே போட்டுட்டோம்னா நம்ம அப்புறம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணியில் கூட எல்லாத்தையும் வச்சு முடிஞ்சு இந்த மாதிரி ஒரு பொட்டலம் மாதிரி கட்டி இந்த இடத்துல ஒரு நூல் கயிறு போட்டு கட்டி உள்ளே போட்டுடலாம் நீங்கள். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரே ஒரு பெரிய ஏலக்காய் அல்லது கருப்பு ஏலக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு மூணு ஏலக்காயிலேருந்து நான் அந்த ஏலக்காயோட அரிசி மட்டும் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ஆறு லவங்கம் அல்லது கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஒரு இன்ச் ஒரு இன்ச் அளவுக்கு ரெண்டு து ரெண்டு துண்டு, ஒரே ஒரு சின்ன பீஸ் ஜா ஜாதி பத்திரி. இது வந்து ரொம்ப போட வேண்டாம், ரொம்ப வாசனை வரும், அதனால கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த சுருக்கு பைக்குள்ளார போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நான் உள்ளே போட்டுட்டேன். இப்போ இதோட உங்களுக்கு காரம் பிடிக்கும், உங்கள் குழந்தைக்கு காரம் பிடிக்கும், இல்லை உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா பச்சை மிளகாயோ இல்லை சிகப்பு மிளகாயோ உங்களோட தேவைக்கு ஏற்றபடி உங்களோட கார அளவுக்கு ஏற்றபடி இதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் நல்ல காரம் பிடிக்குங்கிறதுனால நான் மூணு பச்சை மிளகாயும் ஒரு நாலஞ்சு சிகப்பு மிளகாயும் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நான் இதுக்குள்ளே போட்டுற போகிறேன். இந்த சின்ன சின்ன பீஸாக இதை கட் பண்ணி உள்ளே போட்டு முடிச்சு முடி போட்டு நம்ம உள்ளே போட போகிறோம். இப்போ இதை நான் எல்லாத்தையும் உள்ளே போட்டேன். ரொம்ப டைட்டாக போட வேணாம், கொஞ்சம் இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் அந்த சாறு இறங்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நமக்கு அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் வேணும். அதனால ஸோ இதை இப்போ அந்த நாலு விசில் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை போட்டு பாயில் பண்ணுவோம். ப்ரெஷர் அடங்கியிருக்கு, திறந்து பார்ப்போம். எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற அந்த தோலை மாத்திரம் ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டோம்னா நமக்கு டக்குன்னு ஆறி கிடைக்கும். நமக்கு அந்த தோலை ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கீழே அந்த கிராஸ் போட்டு மேலே அந்த இதையும் ஸ்டெம்மையும் கட் பண்ணி எடுத்ததுனால ரொம்ப ஈஸியாக நம்மளால் இந்த தோலை எடுத்துட முடியும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போது இதில் இருக்கிற தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி விழுது அரைச்சி வடிகட்ட போகிறோம் நம்ம. இப்போ இந்த அரைச்ச விழுதை ஒரு பெரிய கண் இருக்கிற வடிகட்டியில் போட்டு வடிச்சுக்கலாம். இந்த கொட்டையெல்லாம் வெளியில் தங்கிடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரெண்டு சின்ன ஸ்லைஸ் பீட்ரூட்டையும் நம்ம அரைச்சி இதில் போட்டிருக்கோம். அது நல்ல ஒரு கலர் கொடுக்கும் நம்மளோட இதுக்கு. இப்போ கடையிலலாம் வாங்குகிற ketchup மாதிரி நல்ல கலராக இருக்கும். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கலவையை நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சுகர் சேர்க்கலாம். நான் வந்து சுகர் வேண்டாம் அப்படிங்கிறதுனால நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா வெல்லம் கூட சேர்க்கலாம். இங்கே சுகர் அளவு வந்து அவ்வளோ பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு வினிகர் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வினிகர் தான் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவாகவும் இருக்கும். இந்த நல்ல கலர் கிடைக்கிறதுக்கும் வினிகர் ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பவுச் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, இந்த பவுச்சை உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டுட்டு மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் விடலாம்.
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தேவையானா இன்னும் கொஞ்சம் சால்ட்டும் இன்னும் கொஞ்சம் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை ப்ரௌன் சுகரோ எதுவோ நீங்கள் ஆட் பண்ணி இந்த டேஸ்ட்டை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம அடுப்பில் வச்சு எடு எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வர வரைக்கும் வச்சுருப்போம் நம்ம. நல்லா எனக்கு இங்கே ketchup வாசனை வருது. இந்த பவுச் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, அது நல்லா இப்படி பிழிஞ்சு எடுத்துடலாம். இது இனிமேல் தேவையில்லை. இப்போது இதை அடுப்பில் வச்சு நம்ம நல்லா அந்த ketchup பதம் வர்ற வரைக்கும், நல்லா திக்காக வர்ற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு இதை கிளற போகிறோம். குக் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னைக்கு நல்லா திக்காக இருக்குது. பார்த்தாலே நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஆற ஆற இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காகும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நம்ம கெச்சப்பை நம்ம எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அந்த பாட்டிலை வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் பல தடவை வாஷ் பண்ணி இந்த மாதிரி வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட தக்காளி ketchup ஆறி ரெடியாக இருக்குது. இந்த பாருங்கள், நல்லா திக்காக நம்ம ஊற்றி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் இந்த ketchup வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்லேயே செய்யக்கூடிய சுலபமான தக்காளி ketchup ரெடி. ஐநூறு எம்எல் அளவுக்கு நமக்கு ketchup கிடச்சிருக்கு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம.